King TV நேயர்களுக்கு மீனாட்சி சுப்பிரமணியனின் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நான் பேசக்கூடிய விஷயம் இந்த நகைப்பிரியர்களுக்கெல்லாம் ரொம்பவுமே பிடித்த ஒரு விஷயம். இந்த சித்திரை மாதத்துல அக்னி நட்சத்திரம் எந்த அளவுக்கு பிரசித்தி பெற்றதோ அதே மாதிரி இன்னொரு பிரசித்தி பெற்ற நாள் அப்படின்னா அக்ஷய திருதியை அப்படிங்கிற ஒரு நாள். இந்த அக்ஷய திருதியைய பேச்சு வழக்குல எப்படி சொல்றது அப்படின்னா, இந்த அக்ஷய திருதியை நாள் அன்னைக்கு தவிட்டுப்பானை வாங்கி வச்சா கூட அது தங்கமாக மாறும் அப்படின்னு சொல்ற வழக்கம் உண்டு. இந்த பேச்சு வழக்கை நம்ம கெட்டியா பிடிச்சுக்கிட்டோமோ என்னமோ தெரியல, எதுக்கு தவிட்டு பானையெல்லாம் வாங்கணும், தங்கமே வாங்கிடலாமே, தங்கம் வாங்கினா இன்னும் என்னவா மாறும் அப்படின்னு எல்லாரும் இப்ப நம்ம தங்கம் வாங்கக்கூடிய வேட்டையில இறங்கியிருக்கோம். தவறொன்னும் இல்லைங்க, அக்ஷய திருதியை நாளன்னைக்கு தங்கம் வாங்குவது அப்படிங்கிறது தவறான விஷயம் இல்லை. ஆனா அக்ஷய திருதியை நாளன்னைக்கு என்னென்ன பண்ணணும், எப்படி பண்ணணும், எதனால பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதோடு சேர்த்து இந்த தங்கமும் வாங்கி எல்லாரும் மகிழ்ச்சியா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த அழகான பதிவு. முதல்ல அக்ஷயம் அப்படிங்கிற வார்த்தைனா என்ன? அக்ஷயம் அப்படின்னா நிரந்தரம், நித்தியம் அப்படின்னு அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கு. தொடர்ந்து நம்மோடு இருக்கக்கூடியது அப்படிங்கிறத தான் நிரந்தரம்னு சொல்லுவோம் இல்லையா? அதே மாதிரி அக்ஷயம் அப்படின்னா இன்னொரு அர்த்தம் வளரக்கூடியது அப்படின்னு அர்த்தம். அப்போ இந்த அக்ஷயம் அப்படிங்கிற வார்த்தை வந்ததுனாலேயே இந்த அக்ஷய திருதியை நாள் அன்னைக்கு எது செய்தாலும் அது வளரும் அப்படிங்கிறதுனால தங்கம் வாங்கினா அந்த வருடம் நாம நிறைய தங்கம் சேர்த்துப்போம் அப்படின்னு தங்கத்துக்கு மாத்திரம் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறோம். ஆனா இந்த அக்ஷய திருதியின் மகத்துவத்தை இப்ப நாம தெரிந்து கொள்ள போறோம். நிறைய புராணங்கள்ல இந்த அக்ஷய திருதியை நாள் பத்தி சொல்லியிருக்கு. முதல்ல இந்த பிரம்ம புராணத்துல என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, இந்த பிரபஞ்சத்தை உருவாக்க பிரம்மன் துவங்கின நாள் இந்த அக்ஷய திருதியை நாள் அன்னைக்குதான். இப்ப பாருங்க, இது வரைக்கும் இன்னும் இந்த உலகம் அப்படிங்கிறது இயங்கிக் கொண்டே இருக்கு. இது தொடங்கினது ஒரு அக்ஷய திருதியை நாள் அன்னைக்குதான் பிரம்மா துவக்கி வைத்தார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதே மாதிரி சிவபுராணத்துல என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, பிரம்மனுடைய ஆணவத்தினால் அந்த ஐந்தாவது தலையை கொய்தார் இல்லையா சிவபெருமான், அதனால அந்த தலையானது அவர் கையிலேயே ஓடாக அப்படியே ஒட்டி கொண்டது. அதிலேந்து வெளிப்படுவதற்காக அன்னபூரணியிடம் போய் அன்னத்தை பிக்ஷையாக கேட்ட ஒரு நாள் அப்படின்னா அது இந்த அக்ஷய திருதியை நாள் அன்னைக்குதான். அன்னைக்குதான் அன்னபூரணியானவள் அந்த பிக்ஷை பாத்திரத்துல பிக்ஷையிட்டு தன்னுடைய கையிலிருந்து அந்த ஓடு விலகினது அப்படிங்கிறது இந்த அக்ஷய திருதியை நாள் அன்னைக்குதான். இது சிவபுராணத்துல இருக்கக்கூடிய ஒரு கதையாக இருக்கு. அதே மாதிரி ஆதிசங்கரருடைய வாழ்க்கையில என்ன இருக்கு அப்படின்னா, ஒரு ஏழை பெண்மணிக்கு மனதிறங்கின ஆதிசங்கரர் ஒரு 6 வயசு குழந்தையா இருக்கும் பொழுதே அவருக்கு இந்த எண்ணம், கனகதாரா ஸ்தோத்திரம் அப்படிங்கிற ஒரு ஸ்தோத்திரத்தை பாடி அந்த ஏழை பெண்மணியின் வீட்டுல தங்க மழையே பொழிய வச்சாராம். அதுவும் இந்த அக்ஷய திருதியை நாள் அன்னைக்குதான் நடைபெற்றதாக இருக்கு. இன்னொன்னு, மகாபாரதத்துல தர்மருக்கு அக்ஷய பாத்திரம் அப்படின்றது கிடைச்சது இல்லையா? அது சூரிய பகவான் கொடுத்த நாள் இந்த அக்ஷய திருதியை அப்படிங்கிற ஒரு நாள். மணிமேகலைங்கிற காவியம் எல்லாம் படிச்சிருப்போம். அதுல அமுத சுரபிங்கிற பாத்திரம் இருக்கு இல்லையா, அதையும் அந்த மணிமேகலைங்கிறவள் பெற்ற நாள் இந்த அக்ஷய திருதியை அப்படிங்கிற நாள். இப்ப எத்தனை புராணங்கள்லேருந்து நமக்கு இந்த அக்ஷய திருதியை அப்படிங்கிற நாளுக்கான விவரங்கள் எல்லாம் தெரியுது. அப்ப இந்த அக்ஷய திருதியை நாள் அன்னைக்கு நாம தங்கத்தை சேர்ப்பது போல் வேறு என்னென்னலாம் செய்யணும் அப்படின்னு இந்த புராண கதைகள்ல இருந்தே தெரிந்து கொள்ளலாமா? முதல்ல சிவபெருமான் என்ன பண்ணார்? அந்த அவர் செய்த அந்த தலை கொய்தார் இல்லையா, பிரம்மன் அப்படிங்கிற ஒரு அந்தணருடைய தலை கொய்ததின் அந்த ஒரு பாவத்திலிருந்து நீங்க பெற்ற நாள் அக்ஷய திருதியை நாளா? அப்போ நாம் அறிந்தும் அறியாமலும் நிறைய தவறுகள் நம்ம செய்து கொண்டே இருக்கோம். அந்த தவறிலிருந்து நாம் வெளிவர வேண்டும் அப்படின்னா இந்த அக்ஷய திருதியை நாளன்னைக்கு நாமும் தர்மம் செய்ய வேண்டும் அப்படிங்கிறத முதல்ல நாம தெரிந்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி இந்த புராண கதைகளை இன்னும் நீங்க ஆழமாக பார்த்தீங்க அப்படின்னா இதுல இருக்கக்கூடிய அனைவருமே அந்த அக்ஷய திருதியை அன்னைக்கு பெற்ற விஷயங்களை தனக்காக பிரயோகப்படுத்தினது அப்படின்றது மிக மிக குறைவு. பிறருக்காக பிரயோகப்படுத்தினது அப்படிங்கிறது தான் அதிகமாக இருக்கு. அக்ஷய திருதியை நாளன்னைக்கு தர்ம காரியங்கள் செய்யணும் அப்படின்னா என்ன மாதிரியான தர்ம காரியங்கள் செய்யலாம் அப்படிங்கிறது கூட இந்த புராண கதைகள்ல இருந்தே நாம தெரிந்து கொள்ளலாம். இப்போ நம்முடைய பாவங்கள் நீங்கணும் அப்படின்னா சிவபெருமானின் பாவம் நீங்க அன்னபூரணியிடத்திலேருந்து என்ன கேட்டார் சிவபெருமான்? பிக்ஷையாக அன்னத்தை தான் கேட்டார். அந்த மாதிரி நாம செய்த பாவத்தை தொலைக்கணும் அப்படின்னு நினைச்சோம் அப்படின்னா இந்த அக்ஷய திருதியை நாளன்னைக்கு பிறருக்கு அன்னதானம் செய்யணும் அப்படிங்கிறத நாம உணர்ந்து கொள்ளணும். அதே மாதிரி இந்த அக்ஷய பாத்திரமாக இருக்கட்டும், அமுத சுரபிங்கிற பாத்திரமாக இருக்கட்டும், எல்லாமே அவர்கள் பெற்றது எதனால் அப்படின்னா எல்லோருக்கும் தானம் செய்வதற்காகவும் தர்மம் செய்வதற்காகவும் தான் பெற்றிருக்காங்க. அது நம்ம படிக்கும் பொழுதே நம்மளால உணர முடியும். இது எல்லாமே என்ன நமக்கு உணர்த்துது அப்படின்னா பிறருக்காக இந்த ஒரு நாள்ல நாம எந்த காரியத்தை தர்மமாக செய்தாலும் அது தொடர்ந்து நம்மோடு நல்ல கர்மாவாக வரும் அப்படிங்கிறத உணர்த்தக்கூடியதுதான் இந்த அக்ஷய திருதியை அப்படிங்கிற ஒரு நாள்.
இந்த நாள் என்னென்ன விசேஷம் இருக்கு அப்படின்னா, செழிப்பை தரக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. செழிப்பை தர்றதுனாலதான் நீங்க என்ன பண்றீங்க, அன்னைக்கு போய் தங்கம் வாங்குறீங்க. நமக்கு தங்கம் வளரணும் அப்படின்னு. தங்கம் மாத்திரம் இல்லை, என்ன நம்ம இடத்தில் அதிகம் வளரணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அது நல்ல எண்ணமாக இருக்கலாம், நல்ல செயலாக இருக்கலாம், பொருளாக இருக்கலாம். அது இந்த அக்ஷய திருதியை நாள் அன்னைக்கு தொடங்கும் பொழுது, வாங்கும் பொழுது அது செழிப்பாக நம்மிடையே தொடர்ந்து வரும். இது ஒண்ணு. இன்னொன்னு என்ன அப்படின்னா, நல்ல கர்மங்கள் நம்மோடு வரும். அப்போ இந்த நாள் அன்னைக்கு இந்த மாதிரி தர்ம காரியங்கள், பிறருக்கு உதவுவது, இதெல்லாம் செய்யும் பொழுது அதனுடைய புண்ணியம் நம்மோடு தொடர்ந்து அடுத்த தலைமுறைக்கும் அது போய் சேரக்கூடிய வாய்ப்புகள் இந்த நாள் அன்னைக்கு அதிகம். அடுத்து வெற்றியை தரக்கூடியது இந்த அக்ஷய திருதியை நாள். இப்போ இந்த அக்ஷய திருதியை நாள் அன்னைக்கு ஒரு விஷயத்தை தொடங்குவது அப்படிங்கிறது செய்யலாம். கல்வியில புதுசா ஏதாவது ஒரு விஷயத்தை படிக்கணும், ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த அக்ஷய திருதியை நாள் அன்னைக்கு பண்ணலாம். அதே மாதிரி புதுசா ஒரு தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த அக்ஷய திருதியை நாள் அன்னைக்கு செய்யலாம். என்னுடைய வாழ்க்கையில இந்த விஷயத்தை தொடர்ந்து நான் லைஃப் லாங்கும் செய்யணும், இது நான் மறக்கவே கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய உங்களுடைய கேரக்டர்ல, ஒழுக்கத்தில் ஏதாவது ஒரு விஷயத்தை மாற்றிக்கொள்ளணும்னா கூட இந்த அக்ஷய திருதியை நாள் அன்னைக்கு அதை நீங்க மாற்றிக்கொண்டு செய்தீங்கன்னா தொடர்ந்து உங்களோடையே வரும். அது வெற்றியும் தரக்கூடியதாக இருக்கும். இது எல்லாமே இந்த அக்ஷய திருதியைக்காக சொல்லக்கூடிய ஒரு சிறப்பான விசேஷம். இந்த நாள் அன்னைக்கு எந்த தெய்வத்தை வணங்கணும் அப்படின்னு எல்லாருக்கும் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு இருக்கும் இல்லையா? முக்கியமா வணங்க வேண்டியது மகாவிஷ்ணுவை வணங்கணும். மகாவிஷ்ணு அப்படிங்கிறவர் இந்த பூமியை காக்கும் கடவுளாக இருக்கார். அவரை இன்னைக்கு மனப்பூர்வமாக இன்றைய தினத்தில் வணங்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சங்கடங்கள் எல்லாம் விலக ஆரம்பிக்கும். எப்படி குசேலன் கிருஷ்ணரை பார்த்து தன்னிடத்தில் இருந்த ஒரு பிடி அவிலை தந்து தனக்கு வாழ்க்கைக்கு வேண்டிய செல்வங்களை எல்லாம் அவர் கேட்காமலேயே கிருஷ்ணர் வழங்கினாரோ, அதே மாதிரி இந்த அக்ஷய திருதியை நாளன்னைக்கு மகாவிஷ்ணுவை நாம போய் மனதார வணங்கினோம் அப்படின்னா நாம் கேட்காமலேயே நம்ம வாழ்க்கைக்கு வேண்டிய நன்மைகளை பகவான் செய்விப்பார். இன்னொன்னு, செல்வ செழிப்போடு இருக்கணும் அப்படின்னு எல்லாருக்குமே ஆசை. அதனால இன்றைய தினத்துல குபேரனையும் வழிபட்டோம் அப்படின்னா செல்வ செழிப்போடு அனைவரும் இருக்கலாம். அதனால இந்த அக்ஷய திருதியை நாள் வெறும் தங்கம் வாங்குவதற்கு மாத்திரம்தான் அப்படின்னு எண்ணாம அதோடு சேர்த்து இந்த மாதிரி நல்ல காரியங்களும் செய்து அனைவரும் நலம் பெறணும். மீண்டும் அடுத்த பதிவுல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். 200 கோடி பார்வையாளர்களை கடந்து KING24x7 ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King 24x7.